பெரிய மைதானத்தில் மூன்று பையன்கள் ஓடியாடி ஒருங்கிணைந்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த பக்கமாக வந்தார் துறவி ஒருவர். நின்று விளையாட்டை ரசிக்க ஆரம்பித்து விட்டார். விளையாட்டை முடித்துவிட்டு திரும்பும் போது துறவியின் ஜடாமுடியையும் கூம்பு கொண்டையையும் வினோதமான உடையையும் கண்டு அவர்கள் வேடிக்கையாய் நின்றுவிட கேட்டார் துறவி, தம்பிகளா நல்லா விளையாடுறீங்க போல, சரி இந்த விளையாட்டுலாம் எதுக்காக? முதல் பையன், விளையாண்டா உடம்பு பலமாவும், பலமானா எதிரிய பந்தாடலாம். கேட்டு மகிழ்ந்த துறவி ஆசீர் அளித்தார். நல்லது, பெரிய பயில்வானா நீ வருவ, ஆசீர் அளித்தார். ரெண்டாவது பையன், இப்படி ஜாலியா விளையாண்டா தான் மனசு லேசாவும், உட்கார்ந்து படிக்கும் போது சட்டுன்னு புத்தியில ஏறும், பிரமாதம், நீ பெரிய படிப்பாளியா வருவ. மூணாவது பையனும் அமைதியாய் நின்றான். ஏன்பா நீ எதுவும் சொல்லலையா, ஏன் இந்த விளையாட்டு? அவன் சொன்னான், அதுவா, எனக்கு விளையாட பிடிக்கும், அதான் விளையாடுறேன், வேற ஒண்ணும் இதுல சொல்றதுக்கு இல்ல. துள்ளி குதித்தார் துறவி, தம்பி நீதான் இனிமேல் என்னுடைய குரு. லாபம் நஷ்டம் முன் விளைவு பின் விளைவு என்று இப்படி யோசித்து குழப்பிக் கொண்டிருக்காமல் அந்த நொடிகளில் அதை அனுபவித்து செய்பவரே ஆகச் சிறந்த அனுபூதிமான். புரிந்து கொள் நண்பா, உன் வாழ்வை கட்டுப்படுத்தும் சக்தி செயல்பாட்டுக்கு மட்டுமே உண்டு. அந்த செயல்பாடு நிகழ்காலத்தில் மட்டும்தான் உண்டு. என்ன உலகமடா இது! வாழ்க்கை நேர்மையாக உள்ளவரை அழ வைக்கிறது, நேரத்திற்கு ஏற்ப பேசுபவர்களை வாழ வைக்கிறது. கால ஓட்டத்தில் உயரும் வரை காதை பொத்திக்கோ, உயர்ந்த பிறகு வாயை பொத்திக்கோ.
அருமையான kathaigal 1000 பகுதி.